போன வாரம் நடக்க வேண்டியது எனக்கு சில உடல்நிலை பிரச்சனைனால ஒரு வாரம் தள்ளி இன்றைக்கி நடத்தியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சென்ற வருடத்துலேருந்து வருட வருடம் மகளிர் சுய குழுக்களுக்கு sports ஈவெண்ட்ஸ் நடத்தலாம். ஃபுட்பால், கொக்கோ, இது மாதிரி ஒரு 5 ஈவெண்ட்டு நடத்தி அதில் அவங்களுக்கு சென்ற பிப்ரவரி மாதம் வந்து சென்னையில் ஃபைனல்ஸ் நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இன்றைக்கி பரிசளிப்பு விழா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் ஒரு 3120 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். ஸோ அவங்களெல்லாம் சந்தித்து உரையாடினது மகிழ்ச்சி.
இந்த 4 வருஷத்துல எவ்வளவு கடன் கொடுத்திருக்கோம்
இந்த மகளிர் உரிமை தொகை ஜூன் மாதத்துல இருந்து திரும்ப அந்த அடிஷ்னலாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுக்கான ஆமாம், முதலமைச்சர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்தாங்க. அதுக்கான முதல்கட்ட பணிகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும், தேதி அறிவிக்கப்படும். முறையாக அது இப்போ சென்ற முறை எப்படி கரெக்டாக பண்ணப்பட்டதோ இந்த முறை அதில் விடுபட்டவங்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும்.
சார்? தமிழகத்துக்கு நிதி கொடுக்கிறோம், ஆனா திமுக அரசு மடைமாற்றம் செய்து மக்களிடம் கொண்டு சேர்க்காம தவிர்க்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.
போன வாரம் நடக்க வேண்டியது எனக்கு சில உடல்நிலை பிரச்சனைனால ஒரு வாரம் தள்ளி இன்றைக்கி நடத்தியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சென்ற வருடத்துலேருந்து வருட வருடம் மகளிர் சுய குழுக்களுக்கு sports ஈவெண்ட்ஸ் நடத்தலாம். ஃபுட்பால், கொக்கோ, இது மாதிரி ஒரு 5 ஈவெண்ட்டு நடத்தி அதில் அவங்களுக்கு சென்ற பிப்ரவரி மாதம் வந்து சென்னையில் ஃபைனல்ஸ் நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இன்றைக்கி பரிசளிப்பு விழா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் ஒரு 3120 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். ஸோ அவங்களெல்லாம் சந்தித்து உரையாடினது மகிழ்ச்சி.
இந்த 4 வருஷத்துல எவ்வளவு கடன் கொடுத்திருக்கோம்
இந்த மகளிர் உரிமை தொகை ஜூன் மாதத்துல இருந்து திரும்ப அந்த அடிஷ்னலாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுக்கான ஆமாம், முதலமைச்சர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்தாங்க. அதுக்கான முதல்கட்ட பணிகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும், தேதி அறிவிக்கப்படும். முறையாக அது இப்போ சென்ற முறை எப்படி கரெக்டாக பண்ணப்பட்டதோ இந்த முறை அதில் விடுபட்டவங்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும்.
சார்? தமிழகத்துக்கு நிதி கொடுக்கிறோம், ஆனா திமுக அரசு மடைமாற்றம் செய்து மக்களிடம் கொண்டு சேர்க்காம தவிர்க்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.
போன வாரம் நடக்க வேண்டியது எனக்கு சில உடல்நிலை பிரச்சனைனால ஒரு வாரம் தள்ளி இன்றைக்கி நடத்தியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சென்ற வருடத்துலேருந்து வருட வருடம் மகளிர் சுய குழுக்களுக்கு sports ஈவெண்ட்ஸ் நடத்தலாம். ஃபுட்பால், கொக்கோ, இது மாதிரி ஒரு 5 ஈவெண்ட்டு நடத்தி அதில் அவங்களுக்கு சென்ற பிப்ரவரி மாதம் வந்து சென்னையில் ஃபைனல்ஸ் நடந்துச்சு. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இன்றைக்கி பரிசளிப்பு விழா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் ஒரு 3120 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். ஸோ அவங்களெல்லாம் சந்தித்து உரையாடினது மகிழ்ச்சி.
இந்த 4 வருஷத்துல எவ்வளவு கடன் கொடுத்திருக்கோம்
இந்த மகளிர் உரிமை தொகை ஜூன் மாதத்துல இருந்து திரும்ப அந்த அடிஷ்னலாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதுக்கான ஆமாம், முதலமைச்சர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்தாங்க. அதுக்கான முதல்கட்ட பணிகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும், தேதி அறிவிக்கப்படும். முறையாக அது இப்போ சென்ற முறை எப்படி கரெக்டாக பண்ணப்பட்டதோ இந்த முறை அதில் விடுபட்டவங்களுக்கும் நிச்சயமாக வழங்கப்படும்.
சார்? தமிழகத்துக்கு நிதி கொடுக்கிறோம், ஆனா திமுக அரசு மடைமாற்றம் செய்து மக்களிடம் கொண்டு சேர்க்காம தவிர்க்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.